இப்போ 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திமுக வந்து செத்து போச்சு, பாஜகன்னு ஒண்ணு இல்லைன்னா திமுக வந்து செத்துருச்சு அப்படின்னு சொல்லி seeman சொல்லியிருக்கிறாரு.
அப்படிலாம் கிடையாதுங்க. இன்னைக்கு வரையும் பாஜக தமிழ்நாடு துரோகம் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு வரையும் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்குங்க. ஃபண்ட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மொழியை திணிக்கிறாங்க, பல விஷயங்கள் இருக்குல்ல. சும்மா அதாவது ஏதாவது வாய்க்கு வந்தது seeman எதை வேணா பேசலாம்னு நினைச்சு பேசிட்டு இருக்காரு. அது தப்பு ஆக்சுவலாக. நிர்வாகத்தை வந்து முடக்கிறாங்க.
ஆனா எல்லா கட்சிகளும் திமுக ஊழல் ஊழல்னு குறிப்பிட்டுட்டே இருக்கிறாங்களே சார்.
ஏதாவது ஆதாரத்தோட கோர்ட்டுக்கு போக சொல்லுங்க.
அவங்க
திமுக வந்து இது அதிமுக மேல ஊழல் சொல்லும் போது டிவிஎஸ்சிக்கு புகார் கொடுத்தாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. யாராவது கோர்ட்டுக்கு போக சொல்லுங்க. டாஸ்மாக் ஊழல்னு சொன்னாங்க, இடி சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொன்னாங்க, எல்லை மீறி போறேன்றான். கடைசியில் என்னடா எஃப்ஐஆர்னு பார்த்தா அதிமுக ஆட்சியில் போட்ட எஃப்ஐஆர்.
பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸை உடைச்சதுக்கு வந்து இப்போ தவெக வேணா நாங்களே இதை சரி செஞ்சு தரோம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் மாநகராட்சி உதவி பொறியாளர் கார்த்திக் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாரு. நாங்க செஞ்சு தரோம்னு சொன்னதுக்கு பின்னாடி அதை பண்றாங்கன்னா இதுக்கு பின்னாடி அரசியல் அழுத்தம் இருக்கா அப்படின்ற பார்வை இருக்கு.
நீங்கள் உடச்சிட்டு செஞ்சு வரணும்னா விட்டுருவாங்களா?
எல்லா கட்சியினர்களும் பண்றது ஒரு கட்சி இது.
சில போது வந்து கோர்ட்டே சொல்லியிருக்கு, இந்த மாதிரி போராட்டம் வன்முறை, போராட்டத்தில் வன்முறை வெடிச்சு பஸ்ஸுக்கெல்லாம் சேதம் அடைஞ்சதுன்னா அந்த காஸ்ட்டை வந்து ரெக்கவர் பண்ணணும் சம்மந்தப்பட்ட கட்சிக்கிட்டன்னு கோர்ட்டே சொல்லியிருக்கு. அதனால் இவங்க போராட்டம் நடத்தினா உடைக்காத போகணும், எல்லாத்தையும் உடைச்சிட்டு போகிறாங்க. கட்சி
வேணும்னே பண்றாங்க விஜய்ன்றதுனால அப்படின்றாங்களே.
அப்படிலாம் கிடையாது. எந்த கட்சி உடைச்சாலும் பண்ணுவாங்க. பண்ணலைன்னா நம்ம கேட்கணும் ஆக்சுவலாக. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இது நடந்திருக்கு ஆக்சுவலாக. வேறு எந்த கட்சிகளும் பண்ணும்போது நடக்கல. ஆதவ அர்ஜுனா ஒன்றும் பெரிய தலைவர் கிடையாது. அவரை பற்றி என்ன கருத்து சொல்ல வேண்டியிருக்கு? அவர் vijay கீழே தானே வேலை செய்கிறாரு. அவர் யார்? அவர் ஊசி ஆதவ அர்ஜுனான பெரியவர் அவர்.
இல்ல சார், அவங்க கட்சியோடைய கொள்கை பிரச்சனை.
அதெல்லாம் விஷயங்க. விஜய்க்கு பதில் சொன்னாங்க. எதுக்கு ஆதவ அர்ஜுனாக்கெல்லாம்? அவர் vijay கீழே வேலை செய்கிறாரு. அவர் நேற்று விடுதலை சிறுத்தைகள் ஒன்று பேசினார், இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். அவர் விஜய்க்கு வேறு பல அட்வைஸ் பண்ணுவார். அங்கே 4 அட்வைசர் இருக்காங்க விஜய்க்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? vijay என்ன பேசுகிறாரு, அந்த கட்சியுடைய தலைவர் அவர் என்ன பேசுகிறாரோ அதுக்கு பதில் சொல்லணும். ஆதவ அர்ஜுனாக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாளைக்கு vijay தான் டிசைட் பண்ணுறாரு அத்தாரிட்டி.
நேர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு priyan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திமுக வந்து செத்து போச்சு, பாஜகன்னு ஒண்ணு இல்லைன்னா திமுக வந்து செத்துருச்சு அப்படின்னு சொல்லி seeman சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா பாஜக வச்சு மட்டுமே அரசியல் செய்யறாங்க. அதிமுகவெல்லாம் இப்போ நீங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு வழக்குகளையும் விசாரிக்கலாம் இல்லை, வெறும் பாஜக மேல போக்கஸ்டா இருக்கிறாங்க. அதனால திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்யறதா இருக்கட்டும், இல்ல மக்களுக்கானது அதெல்லாம் வந்து முன்னாடியே முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு.
அப்படிலாம் கிடையாதுங்க. இன்றைக்கி வரையும் பாஜக தமிழ்நாடு துரோகம் பண்ணிட்டு இருக்கு. இன்றைக்கி வரையும் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்குங்க. ஃபண்ட்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க, மொழியை திணிக்கிறாங்க, பல விஷயங்கள் இருக்குல்ல.
கண்டிப்பா.
மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்புக்கு துட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. பல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஷேரை ஏற்றிட்டு இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஷேரை குறைச்சிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற, நாடு முழுக்க மாநிலங்களில் நடக்கிற பல ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டும் சேர்த்து தான் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஷேர் 50% அப்போ குறைச்சிட்டு வராங்க. அவங்க ஷேரை மாநிலத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகிட்டு இருக்கு. அதுதான் வந்து ஸ்டாலின் சொன்னார் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, அந்த பணத்தையும் சேர்த்து மாநில அரசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
இப்ப எதிர்கட்சியோட அந்த ஒரு அந்தஸ்தை பாஜக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு.
எதிர்கட்சியோட அந்தஸ்து எடுக்கல. தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணும்போது அதை பற்றி சொல்லாத இருக்க முடியாதுல்ல. அது கூட அதிமுக சேர்ந்துருக்குல்ல, அதனால சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ரெண்டாவது வந்து ஏதோ பாஜக இல்லாட்டி வந்து திமுக இருக்காதுன்னு சொல்ல seeman சொல்றது அவருடைய அறியாமையை தான் காமிக்குது ஆக்சுவலாக. நீங்கள் 2004 அப்புறம் காங்கிரஸோட சேர்ந்து 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னு இப்போ பாஜகவை வந்து இது கொடுத்தாங்க. 96ல் எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? பாஜக இப்போ இருந்தது 96ல் திமுக ரிவைவ் ஆனாங்களே, திமுக எப்படி வந்தாங்க? 89 ஆட்சிக்கு வந்தாங்க, பாஜகவை லைஃப் கொடுத்தது. சும்மா அதாவது ஏதாவது வாய்க்கு வந்தது சீமான் எதை வேணா பேசலாம்னு நினச்சி பேசிட்டு இருக்காரு. அது தப்பு ஆக்சுவலாக.
ஓகே சார், ஆனா இப்ப பாஜகவோட
13 வருஷ காலம் ஆட்சியில் இருந்தாங்க திமுக. 89 எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? அதிமுக பிளவுபட்டு இருந்து அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. 96ல் ஜெயலலிதா ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு மக்கள் பார்த்தாங்க. திமுக தமாக கூட்டணிக்கு ஓட்டை போட்டாங்க.
இல்ல எது எந்த பிரச்சனைனாலுமே பாஜகவை கை காமிக்கிறாங்க, அவங்கதான் காரணமாவே இருந்தாலும்.
அவங்க தாங்க காரணம். தமிழ்நாடு இப்படி மோசமாக போகிறதுக்கு அவங்க தாங்க காரணம். தமிழ்நாட்டில் எல்லா விதமான விஷயத்தையும் பண்ணுறாங்க. மத பிளவுவாத அரசியல் பண்ணுறான்னு விஜயே சொல்கிறாரு. அவங்க தான் தமிழ்நாட்டை ஃபண்ட்ஸ் கொடுக்காத அவங்க தான் நிர்வாகத்தை வந்து முடக்கிறாங்க.
ஆனா எல்லா கட்சிகளும் திமுக ஊழல் ஊழல்னு குறிப்பிட்டுட்டே இருக்கிறாங்களே சார்.
ஏதாவது ஆதாரத்தோட கோர்ட்டுக்கு போக சொல்லுங்க.
அப்ப
திமுக வந்து இது அதிமுக மேலே ஊழல் சொல்லும் போது டிவிஎஸ்சிக்கு புகார் கொடுத்தாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. யாராவது கோர்ட்டுக்கு போக சொல்லுங்க. இப்போ டாஸ்மாக் ஊழல்னு சொன்னாங்க, இடி சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொன்னாங்க, எல்லை மீறி போகிறேன்றான். கடைசியில் என்னடா எஃப்ஐஆர்னு பார்த்தா அதிமுக ஆட்சியில் போட்ட எஃப்ஐஆர். கடைசியில் இப்போ நடுவில் அந்த இடத்துல தொங்குது அந்த வழக்குகள்லாம்.
7000க்கும் மேற்பட்ட கொலை வழக்குகள் திமுக ஆட்சியில இருக்கு. இப்ப காவல்துறையை வந்து எல்லாத்துக்கும் கை காமிச்சிடுறாங்க. அப்ப அந்த சீர்திருத்தங்கள் காவல்துறைக்குள்ள
அதிமுக ஆட்சியில் எத்தனை ஆயிரம் கொலை வழக்குகள் இருந்து அதை சொல்லுங்க.
இல்ல அவங்களுக்கு மாற்றாதானே இப்ப திமுக வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த காவல்துறைக்குள்ள ஒரு சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வரணும், அவங்களுக்குள்ள ஒரு இது கட்டமைப்பு எல்லாம் வரணும்னா அதுல தவறிட்டாரு ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாரு.
ஏங்க எல்லா ஆட்சியிலையும் இந்த கொலை கொள்ளைகள் நடக்க தாங்க செய்யுது, யாரும் நியாயப்படுத்த முடியாதுங்க.
ம்
காவல் மரணங்கள்லாம் நடக்க தாங்க செய்யுது. 2011 2021 எவ்வளோ நடந்தது?
ம்
எல்லாம் ஆக்ஷன் எடுத்தாரா? உங்கள் துப்பாக்கி சூட்டில் எடப்பாடி ஆட்சியில் 13 பேர் சுட்டு கொன்னீங்களே நீங்கள்.
ம்
அதெல்லாம் யார் எந்த கணக்கில் வரும்? அதெல்லாம் ஜெயலலிதா ஆட்சியில் பரமக்குடியில் 6 பேரை சுட்டு கொன்னாங்களே, அதெல்லாம் எந்த கணக்கில் வரும்? உங்கள் ஆட்சியில் தான் இங்கே துப்பாக்கி சூடு 18 பேர் சேர்த்தாங்க. அங்கே ஒரு 13, பரமக்குடியில் ஒரு 6, 19 பேர் செத்தாங்க ஆக்சுவலாக. இன்னும் அந்த மாதிரி துப்பாக்கி சூடு நடக்குதாங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சாங்க. அது போலீஸ்காரங்க வந்து பண்ணியிருந்தது அயோக்கியத்தனம், இப்போ படுகொலை அது ஆக்சுவலாக. அதுக்கு அவங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, சிபிஐ விசாரணை கோரியிருக்காங்க. அவ்வளோதான் பண்ண முடியும். ஃபாலோ அப் ஆக்ஷன் வேறு என்ன பண்ண முடியும்? நீங்கள் எதிர்கட்சிகள் தேர்தல் வர்றதுனால என்ன வேணால் பிரச்சாரம் பண்ணலாம்.
ம்
பாயிண்ட் என்னன்னா திமுகவும் அவங்க பதில் சொல்லுவாங்க. என்னுடைய பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த காவல் மரணங்கள்லாம் பல காலமாக நடந்துன்னு தான் இருக்குது. ஏதோ திமுக அதிமுக ஆட்சியில் நடக்காத மாதிரிலாம் பேசக்கூடாது.
கண்டிப்பா சார். ஆனா திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்றாரு, இது யார் வந்தாலும் தடுக்க முடியாத ஒரு விஷயம்தான்.
அதுதான் உண்மை. அது வந்து அதான் பிட்டர் ஃபேக்ட், கசப்பான உண்மை அதுதான். ஆக்சுவலாக
ஆனா இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்ப திருமாவளவன் அவர்கள் நான் முதலமைச்சரா வந்தா கூட இதை சரி செய்வேன் அப்படின்னு தானே சொல்லணும்.
முடியாதுங்க, கஷ்டங்க. கீழே இருக்கிற காவல்காரங்களை யாருங்க பண்ண முடியும்? அவன் கீழே இருக்கிற கான்ஸ்டபிள் சட்டத்தை கையில் எடுத்துன்னு சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுறான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு வேறு ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவனை வந்து அடிக்கிற லெவலெல்லாம் போயிட்டாங்க.
ம்
விசாரணை முறைகள்லாம் நிறையா சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் நிறையா இருக்குது.
ம்
ஒருத்தரை எப்படி விசாரிக்கணும், ஒருத்தரை எப்படி வந்து கைது பண்ணணும், ஒருத்தரை எப்போ ரிமாண்ட் பண்ணணும், விசாரணைக்கு காவல் விசாரணைக்கு எடுத்த போது என்னென்ன அவனை எப்படி கையாளணும், எல்லாத்துக்கும் சுப்ரீம் கோர்ட் இது வழிகாட்டுதல் இருக்குது, வழிகாட்டுதல்.
ம்
இவங்க கடைபிடிக்க மாட்டேன்னா இதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஒருவேளை திமுகவோட குட் புக்ஸ்ல, குறிப்பா ஸ்டாலினோட குட் புக்ஸ்ல இருக்கணும்ன்றதுக்காக திருமாவளவன் வந்து ஒரு டைலமால வந்து இந்த மாதிரியான எந்த ஒரு இதுலயும் பேலன்ஸ்டா வந்து ஒரு கருத்தை வைக்கணும்னு சொல்லி சொல்றாருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, திரும்ப வைக்கிற கருத்துக்கள் கொஞ்சம் திமுக தலைமைக்கு சங்கடமாக இருக்குது சில போது. உதாரணமாக வந்து அதிமுக கூட்டணியில் நீங்கள் சேருவீங்கனாலும் அங்கே தான் பாஜக இருக்கேன்றார் திடீர்னு. ஸோ அது மாதிரி சொல்லும்போது அது வந்து கொஞ்சம் அப்புறம் அதிமுகவோட எடப்பாடியோட பயணத்துக்கு வாழ்த்து சொல்கிறார். அவர் திமுக அழிக்கிறதுக்குன்னு கிளம்பியிருக்கார், அவருக்கு போய் ஒரு வாழ்த்து சொல்கிறார்.
விஜய்க்கும் வாழ்த்து சொல்றாரு.
அது அதாங்க, திமுக அழிக்கணும்னு கிளம்புறவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறது வந்து அந்த கூட்டணியில் இருந்தால் எப்படி கேட்டால் அரசியல் பண்புன்றாரு. இந்த காலத்தில் இந்த மாதிரி அரசியல் பண்புகள்லாம் ஓகே, பாராட்டத்தக்கதான். ஆனால் திமுக ரசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ரசிக்க மாட்டாங்க. இருந்தாலும் என்ன செய்யுது, கூட்டணியில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்ல.
இந்த மாதிரி கருத்து சொல்றதுனாலதான் இது இப்படி இந்த எந்த ஆட்சி வந்தாலும் இதை தடுக்க முடியாதுன்னு சொல்றதும் அது அவங்கள கூல் பண்றதுக்கா சாஃப்ட் கார்னரோட பண்றாரு.
அது அப்படி பேலன்ஸ் பண்ணிக்கிறார், அவ்வளோதான். ரெண்டு சைடும் பேசிக்கிறார்.
அப்படி ஓகே.
அவரே வந்து மாறி மாறி பேசிட்டு இருக்கார். அவர் திருமாட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை. கடந்த 6 மாசமாக ரொம்ப குழப்பத்தில் இருக்கார். அவர் நல்லா தெளிவாக பேசக்கூடியவர். பல விஷயங்களை அவர் தெளிவு இல்லாமல் இருக்கார்.
கூட்டணி குழப்பம்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆக்சுவலாக குழப்பத்தில் இருக்கார்.
அது கூட்டணி நீங்க
அது வந்து அவர் சொன்னால் அவர் கோபம் வரலாம், ஒரு வேளை அவர் குழப்பத்தில் இருக்கார். ஒரு சைடு பார்த்தா அது நாங்கள் எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் நாங்கள் திமுக கூட்டணியில் தொடருவோம், திராவிட மாடல் அரசை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவோம் எல்லாம் சொல்கிறாரு. கடைசியில் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி 25% எங்கள் ஓட்டு தானே, 25% சீட் கேட்குறாரா, 25 சீட் கேட்குறாரா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல. அந்த மாதிரி இப்போ எதுக்கு நாங்கள் பாஜக அங்கே இருக்கு, நாங்கள் எப்படி சேர முடியும்னு கேட்குறாரு. அதிமுகவோட பயணத்துக்கு வாழ்த்து சொல்கிறாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் பேசுகிறாருல்ல.
இப்போ விஜயுடைய ஆர்ப்பாட்டம் நடந்தது, அதுக்குமே வாழ்த்து சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த விஜயுடைய ஆர்ப்பாட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாங்க அவர் தெரியல, அவர் ஏதோ ஒரு இப்போ மேஜர் குழப்பத்தில் இருக்காரோன்னு தோணுது எனக்கு. திருமாவை பொறுத்த மட்டும் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவருடைய எந்த பேச்சாக இருந்தாலும் அவருடைய பேச்சு முழுசாக நீங்கள் கேட்கணும், முழுசாக நீங்கள் கேட்ட பிறகு தான் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்றாங்க. ஆனால் அவர் பேச்சை யாரும் முழுசாக வந்து போடுற மாதிரி தெரியல. எல்லாமே அந்த ஹைலைட்டாக இருக்கிற விஷயத்தை போடும்போது அது கூட்டணியில் இருக்கிற தலைமை தாங்குற கட்சிக்கு சங்கடம் கொடுக்குற மாதிரி விஷயங்களை தான் எல்லாருமே கையாளுறாங்க ஆக்சுவலாக. அதனால் உடனே எதிர்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்க திரும்ப வந்துருவார்ன்றாங்க. அவர் டெய்லி தன்னுடைய இதை நிரூபிச்சுட்டே இருக்கார், லாயல்ட்டி விசுவாசத்தை நிரூபிச்சுட்டு இருக்கார். நான் என்ன இருந்தாலும் இங்கே தான் இருப்பேன், என்ன இருந்தாலும்.
கேள்விகளுக்கு எல்லாமே சமாளிக்கிற விதமாவே வந்து பதில் சொல்றாரோ அப்படின்ற ஒரு கருத்து வந்து அவருடைய பேட்டிகள்ல வந்து தோண ஆரம்பிக்குது சார். அதை பத்தி நீங்க அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்றீங்களா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
நான் அவரை தெளிவாக அவர் வந்து பல பேட்டிகள் எனக்கு கொடுத்துருக்காரு. என்னுடைய வாழ்க்கையில் அவர் பல தடவை பேட்டி கண்டிருக்கேன், தெளிவாக தான் பேசுவார்.
ஆனா இப்போ சமீபத்துல இருக்கிறதுல ஓகே ஓகே.
சமீபத்தில் அவர் ரொம்ப குழப்பமாக இருக்காருன்னு தான் நானே சொல்கிறேன்.
அதே மாதிரி சார், இப்போ vijay அவர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு. அவர் வராரு வரல அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸும் நம்மளுக்கு கிடைக்கல. ஆனா வந்து திடீர்னு வந்தாரு. அதுக்கு காரணம் வந்து இது ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்றதுனால ஏதாவது வழக்கு போடப்பட்டா vijay மேல வழக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே வந்து தயங்கி தயங்கி வராரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை பார்க்க முடியுது. அது எந்த அளவுக்கு உண்மை? vijay அப்படிலாம் நினைப்பாரா?
போலீஸ் பர்மிஷன் கொடுத்து தானே வந்து வந்து போட்டிருக்காங்க. அதனால் அவர் வழக்கு
இருந்தாலும் வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமோ அப்படின்ற அந்த பிரச்சனைகளை கண்டு vijay பயப்படுறாருன்னு சொல்றாங்களே.
அவர் பயப்படுறாரா இல்லையான்றது இனிமேல் தான் தெரியும். பட் அவர் வந்து நீதி கேட்டு போராடினது கரெக்டான விஷயம். ஆனால் அங்கே வந்து அவர் 3 நிமிஷம் பேசினது ரொம்ப அந்த தொண்டர்களுக்கு ஏமாற்றமான ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டாவது வந்து சிபிஐ என்கொயரி கொடுத்தது எப்படி தப்புன்னு சொல்கிறாரு. அந்த ஜெயராஜ் விஷயத்தில் சிபிஐ என்கொயரிக்கு வந்து திமுக கொடுத்த போது திமுக அதை எதிர்க்கவே இல்லை. திமுக எதிர்க்கல, அவர் திமுக எதிர்த்துன்னு சொல்கிறார். தப்பு அது. ஆக்சுவலாக அதுக்கு அவர் ஆதாரம் காட்டணும் எங்கேயாவது, அது தப்பு. அது அவங்க வந்து வரவேற்றாங்க, சிபிஐ கொடுத்தது வந்து வரவேற்றாங்க.
ம்.
அது வந்து கோர்ட்டோட டைரக்ஷனில் தான் சார் போச்சு.
பதட்டத்துல நிறைய தவறான விஷயங்களை பேசுறாரு.
அது கோர்ட்டோட டைரக்ஷனில் தான் போச்சு. இது வந்து கோர்ட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி ஸ்டாலினே கொடுத்துட்டாரு சிபிஐக்கு. ஏன்னா மாநில அரசு போலீஸ் தப்பு பண்ணியிருக்குங்க, அந்த மாநில அரசு போலீஸே விசாரிச்சா எப்படிங்க நியாயம் கிடைக்கும்? அதனால் இருக்கிற நம்ம அமைப்பில் இருக்கிற ஒரே வழி இன்னொரு போலீஸ் கொடுக்குறதா. இன்னொரு போலீஸ் வந்து மத்திய அரசு போலீஸு, நீங்கள் போய் அங்கே ஒளிஞ்சிக்கிறீங்க கேட்குறாரு. இந்த அமைப்பை புரிஞ்சிக்காமல் பேசினா நம்ம என்ன பண்ண முடியும்?
சார், பதட்டத்துல நிறைய தவறான விஷயங்களையோ இல்லைன்னா அந்த மாதிரி பேசுறாரு அப்படி எடுத்துக்கலாமா சார் விஜயோடைய பேச்சை பொறுத்த வரைக்கும்?
இல்லைங்க, அதாவது அவர் என்ன நினைக்கிறாரு, இளைஞர்கள்லாம் ஏதோ இந்த மாதிரி இவர் பேசுகிற மாதிரி என்ன சார் அது சார் சாரி சார் சொல்லிட்டா போருமா சார் அப்படின்லாம் ஏதோ இளைஞர்களுடைய பாஷையில் பேசுகிற மாதிரி பேசுகிறாரு.
ம்.
நான் கேட்குறேன், சாரி சொன்னேன்னு தப்பு இருக்குது. வருத்தம்னு சொல்கிறதுக்கு பதிலாக சாரிமான்னு சொல்லிட்டார். அந்த அஜித் குமார் அம்மாட்ட சொல்லிட்டாரு முதல்வர். அது சாரியை வச்சுன்னு ஒரு அரசியல் பண்ணுறாரு, அது தப்பு இல்லை. அது அது வருத்தம்ன்றதுக்கு பதிலாக இயல்பாக சாரிமான்னு சொல்லிட்டார்.
ம். எல்லார்ட்டையும் சாரி கேளுங்கன்னு கேக்குறாரு.
சாரிமா நடக்கக்கூடாது, நடந்து போச்சு, நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாரு. நீங்கள் 24 பேர்கிட்ட சாரி கேட்பீங்கன்னா முதல்ல அந்த 24 கரெக்டாக தப்பான்னு தெரியல.
ம்.
திமுக ஆட்சியில் நீதிமன்ற காவலில் இறந்து போகிறது வேறு விஷயம், காவல் நிலையத்தில் இறந்து போகிறது வேறு விஷயம், காவல் நிலையத்துக்கு வெளியில் நடந்தது அஜித்குமார். அதனால தான் வந்து இந்த விஷயத்தை ஏன் சீரியஸாக எடுத்து முதல்வர் மன்னிப்பு கேட்குறாருன்னா, புகாரே இல்லாமல் காவல் நிலையத்துக்கு வெளியில் நடந்திருக்கு.
அஜித்குமார் புகாரே இல்லாம
அதனால தான் இதோட சீரியஸ்னஸை உணர்ந்து தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் கேட்குறாரு. காவல் நிலையத்தில் நடக்கிறதும் சீரியஸான விஷயம்தான். ஆனால் அது வந்து திமுக ஆட்சியில் வந்து 6 7 தான் நடந்திருக்கு.
ஆனா 24ன்ற ஒரு
அதான் அது வந்து நீதிமன்ற காவல், நீதிமன்ற ஜுடிஷியல் கஸ்டடி இருக்குல்ல, அதையும் சேர்த்து சொல்கிறாங்க. அதுக்கான கணக்கு என்னன்னு தெரியல. ஸோ அவர் ஏதோ தவறான புள்ளி விவரம் சொல்கிறாருன்னு திமுக தரப்பில் சொல்கிறாங்க.
சார், ஆனா 24 அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் சொல்லி எல்லாருக்கும் கொடுத்த அவங்களுக்கு கொடுத்த மாதிரியான நிதி உதவியை கொடுக்கணும்னு சொல்றது நியாயமான விஷயம் தானே?
ஆக்சுவலாக இல்லைங்க, அது அது மனிதாபிமான முறையில் அவர் கேட்குறது கரெக்ட் தாங்க. கரெக்ட். அப்புறம் 2011 2021 எவ்வளோ பேர் சேர்த்தாங்க, அது அதிமுக ஆட்சியில், அதை கேளுங்க.
ம். இப்போ கரண்ட்ல இருக்கிறத கேட்கறேன்னு சொல்றாரு இல்லையா?
ஏன் கரண்ட்டில் இருக்கிறத கேட்குறீங்க?
ம்.
முன்னாடி இருக்கிறதெல்லாம் எடுங்க. அவங்களாம் பாவம் பண்ணவங்களா?
ம். ம்.
முன்னாடி இருக்கிறவங்களாம் பாவம் பண்ணாங்களா? அவங்க தான் எடுங்க, சேர்த்து எடுங்க, அவங்களுக்கும் கொடுக்க சொல்லுங்கள். எல்லாம் கேட்டால் எல்லாருக்கும் கொடுங்க. தமிழ்நாட்டில் இது வரையும் திமுக அதிமுக ஆட்சியில் நடந்த காவல் மரணங்களுக்கு எல்லாமே நீங்கள் கொடுங்கன்னு சொல்லுங்கள். அது எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ம்.
அதுக்கு நீதி கேளுங்க, போலீஸ்காரங்க தண்டிக்கப்படணும்னு சொல்லுங்கள். ஒரு சிபிஐயில் என்கொயரி கொடுத்துருக்காங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது
அரசியல் ஸ்டண்ட் நீங்க வந்து இதை வந்து ரொம்ப குறுகிய வட்டத்துக்குள்ள கொண்டு வர பாக்குறீங்களோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா இப்போ வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து விளம்பரமே இல்லாம வந்து இந்த இதை பண்ணாருன்னு சொல்றாங்களே சார். அது ஏன்னா எந்த ஒரு பலகைகளும் நாங்க ஒட்டல, கொடிகள்லாம் நாங்க தொங்க விடல, மத்த அரசியல் கட்சி மாதிரிலாம் நாங்க இது எதுவுமே இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து நாங்க நடத்தல, இது அரசியல் ஸ்டண்ட் எல்லாம் கிடையாது, பொதுமக்களுக்காக நீதி கேட்டு நாங்க பண்ண ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி தவெகவினர் கிளைம் பண்றாங்க.
எங்க வரவேற்கிறாங்க, அது பண்ணியிருந்தது நல்லதுங்க. ஒரு
விளம்பர பலகைகள் வைக்கலன்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு இதா சொல்றதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் வைக்காத இருக்கிறது அவருடைய அவரே ஒரு இவர் செல்வாக்கு மிக்க நடிகர், அவருக்கே ஒரு கூட்டம் வர்றது இயல்பு தானே, ரசிகர்கள் வர்றது இயல்பு தானே. அவங்க வராங்க ஆக்சுவலாக. அதனால் அவருக்கு வந்து பேனர்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, தானாகவே வருவாங்க. vijay வர்றாருன்னா அவருடைய ரசிகர்கள் வரதான் செய்வாங்க. அதனால் அவர் வைக்காத ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது.
பொது வெளியில பொது அந்த பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸை உடைச்சதுக்கு வந்து இப்போ தவெக வேணா நாங்களே இதை சரி செஞ்சு தரோம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் மாநகராட்சி உதவி பொறியாளர் கார்த்திக் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாரு. vijay மேலையுமே அப்புறம் அவருடைய தொண்டர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. நாங்க செஞ்சு தரோம்னு சொன்னதுக்கு பின்னாடி அதை பண்றாங்கன்னா இதுக்கு பின்னாடி அரசியல் அழுத்தம் இருக்கா அப்படின்ற பார்வை இருக்கு.
நீங்கள் உடச்சிட்டு செஞ்சு வரணும்னா விட்டுருவாங்களா?
எல்லா கட்சியினர்களும் பண்றது ஒரு கட்சி இது.
சில போது வந்து கோர்ட்டே சொல்லியிருக்கு, இந்த மாதிரி போராட்டம் வன்முறை, போராட்டத்தில் வன்முறை வெடித்து பஸ்ஸுக்கெலாம் சேதம் அடைஞ்சதுன்னா அந்த காஸ்ட்டை வந்து ரெக்கவர் பண்ணணும் சம்மந்தப்பட்ட கட்சிக்கிட்டன்னு கோர்ட்டே சொல்லியிருக்கு. அதனால் இவங்க போராட்டம் நடத்தினா உடைக்காத போகணும், எல்லாத்தையும் உடைச்சிட்டு போகிறாங்க.
அது இப்போ பர்பஸ்ஃபுல்லா பண்ணாத ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொல்றாங்களே.
அது பர்பஸாக பண்ணாங்களோ பர்பஸ் இல்லாத பண்ணாங்களோ அது வந்து உடைச்சதுக்கான வழக்கு போட தான் செய்வாங்க. அது சந்திச்சு தான் தீரணும். அவர்
ஆனா இது எல்லா கட்சிகள்லயும் கூட நடந்து நடக்கிறது தானே, இது வேணும்னே பண்றாங்க விஜய்ன்றதுனால அப்படின்றாங்களே.
எல்லா கட்சிகள்லையும் எல்லா கட்சியும் அப்படிலாம் கிடையாது. எந்த கட்சி உடைச்சாலும் பண்ணுவாங்க. பண்ணலைன்னா நம்ம கேட்கணும். ஆக்சுவலாக இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இது நடந்திருக்கு. ஆக்சுவலாக வேறு எந்த கட்சிகளும் பண்ணும்போது நடக்கலை. முந்தியெல்லாம் வந்து வன்முறை போராட்டம் அது இதுன்னா பஸ் உடைப்பாங்க, அது இது நடக்கும். ரொம்ப காலமாக அந்த மாதிரி விஷயங்கள் நடக்காத இருக்குது. இப்போ அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சென்ட்ரல் மீடியெல்லாம் உடைச்சிருக்காங்க. ஸோ இப்போ நடந்திருக்கிற போது அவங்க வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அது போலீஸ் புகார் கொடுக்க தான் செய்வாங்க. அது வழக்கு பதிவு பண்ண தான் செய்வாங்க. அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். நீங்கள் நஷ்டத்தை ஈடுகட்டுறது வேறு விஷயம், இல்லை அது பணம் கொடுக்கறது சரி பண்ணுறது வேறு விஷயம்.
இப்ப விஜயை தாண்டி எங்க நிறைய பேர் பேசியிருந்தாங்களே, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள், கட்சியினுடைய மற்ற அதிகாரிகள், IRS அதிகாரி எல்லாருமே பேசியிருந்தாங்க. அவங்களுடைய கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது என்ன தோணுச்சு சார்? அதாவது இத திமுக செய்யக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் பாக்கி இருக்குன்னா இந்த ஆட்சி கலையணும்ன்றதான் அந்த அளவுக்குலாம் வந்து சொல்லியிருந்தாங்க.
அது அவங்களுடைய நோக்கங்க. திமுக ஆட்சி அகற்றணுன்றது விஜயோட நோக்கம். அதுக்காக அவங்க பேசுகிறாங்க.
ஆதவ் அர்ஜுனா தான் அதுக்காக பணியும் செஞ்சாரு. இப்போ அதே வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆதவ அர்ஜுனாவுடைய கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆதவ அர்ஜுனா ஒன்றும் பெரிய தலைவர் கிடையாது. அவரை பற்றி என்ன கருத்து சொல்ல வேண்டியிருக்கு? அவர் vijay கீழே தானே வேலை செய்கிறாரு. அவர் யார்? அவர் ஊஇசி. அவருக்கு ஏன் அங்கே பதில் சொல்லணும்? vijay சொன்னதை பற்றி சொல்லுங்கள், அவருக்கு பதில் சொல்லணும். ஆதவ அர்ஜுனான பெரியவர் அவர்.
இல்ல சார், அவங்க கட்சியுடைய கொள்கை பிரச்சாரம்.
அதெல்லாம் விஷயங்க. விஜய்க்கு பதில் சொல்லாங்க. எதுக்கு ஆதவ அர்ஜுனாக்கெல்லாம்? அவர் vijay கீழே வேலை செய்கிறாரு. vijay சொல்கிறதான் அவர் பேசுவார். ஆதவ அர்ஜுனாக்கெல்லாம் எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும்? அவர் நேற்று விடுதலை சிறுத்தைகள் ஒன்று பேசினார், இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். அவர் விஜய்க்கு வேறு பல அட்வைஸ் பண்ணுவார். அங்கே 4 அட்வைசர் இருக்காங்க விஜய்க்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? vijay என்ன பேசுகிறாரு, அந்த கட்சியுடைய தலைவர் அவர் என்ன பேசுகிறாரோ அதுக்கு பதில் சொல்லணும். ஆதவ அர்ஜுனாக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாளைக்கு vijay தான் டிசைட் பண்ணுறார் அத்தாரிட்டி.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து தேர்தலை ஒட்டி பல விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு, பரபரப்பான பிரச்சாரங்கள், இது எல்லாத்தையும் பத்தி எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
Thank you.